இங்க கடவுளின் குடும்பம் வேண்டும் என்று தெரியப்படுத்த என்ன செய்ய வேண்டும் என்றால், இத்தனை மதங்களில் எந்த மதம் அந்த கடவுளின் குடும்பத்தின் உறவை பெற்றுத் தருகிறேன் என்று சொல்கிறதோ, அதாவது அதை நம்புகிறேன், அதை கோட்பாடாக வைத்திருக்கிறேன் என்று எந்த மதம் சொல்கிறதோ அந்த மதத்தில் நாம் சேர்ந்தால் நாம் அந்த உறவை கேட்கிறோம் என்று பொருள். மற்ற எந்த மதமெல்லாம் கடவுள் இல்லை, கடவுளின் உறவு இல்லை, அதெல்லாம் கிடைக்காது, நம்ம சும்மா பக்தரா இருக்கலாம், அப்படியெல்லாம் பல பல விதங்களில் பல மதங்கள் சொல்கின்றன. அந்த மதம்லாம் கடவுளின் உறவை கேட்கவில்லை என்று பொருள். அப்ப இந்த கடவுளின் உறவை கேட்பது அங்கதான் வந்து இயேசுவின் இறப்பு லிங்க் ஆகுது. இயேசு ஏதோ ஒரு கடவுளா வந்து நம்மளெல்லாம் பரிபாலித்து அப்படி புதுமைகள்லாம் செய்து நமக்கு உதவி செய்ய வரவில்லை இயேசு. அப்ப எதுக்கு வரார் என்றால், மனிதனை தன்னுடைய குடும்பத்தில் சேர்த்து கொள்ள அவனுக்கு உறவு கொடுக்க வேண்டும் என்று வருகிறார். அப்ப உறவு கொடுக்க என்றால் என்ன? கடவுளாக இருக்கிறார் இயேசு. கடவுளாக இருந்து கொண்டு மனிதனுக்கு உறவு கொடுக்க இயலாது. அதனால் கடவுளாக இருக்கும் இயேசு மனிதனாகி முழு மனிதனாகவும் முழு கடவுளாகவும் இருக்கும் நிலையில் இந்த உறவு கேட்பவர்களை அழைத்து அவர்களுக்கு உறவு கொடுத்து தத்தெடுக்கும் பொழுது மனிதனாக இருக்கும் ஒவ்வொருவரும், இந்த தத்தெடுக்கப்படுவதில் மனிதனாக இருக்கும் ஒவ்வொருவரும் கடவுளாக மாறுகிறான், கடவுள் இனமாக மாறுகிறான். கடவுளாகனா ரெண்டு கடவுள் இருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் பெரிய ஜி சின்ன ஜி என்று சொல்வார்கள். கடவுள் தந்தையாகி கடவுள் என்பவர் ஆன்மாக்களை எல்லாம் படைத்தவர். இந்த ஆன்மாக்களை படைக்காமல் இருந்து கொண்டு உதவி செய்பவர்கள் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார், சின்ன ஜி. இந்த ஆன்மாக்களை எல்லாம் படைத்தவர் என்ன செய்கிறார் என்றால், நமக்கு உறவு கொடுக்க வேண்டும் என்று ஒரு திட்டமிடுகிறார். அதாவது உறவு கொடுத்து நம்ம எல்லாம் அவருடைய குடும்பத்தில் சேர்த்து நம்மையும் கடவுளாக மாற்ற வேண்டும் என்று திட்டமிடும் பொழுது அந்த நம்மையெல்லாம் கடவுளாக மாற்றுவதற்கு இரண்டு இனத்தையும் சேர்ந்த ஒரு நபர் தேவைப்பட்டது. கடவுளாக இரண்டு இனம்னா மனிதனாகவும் இருக்க வேண்டும், கடவுளாக இருக்க வேண்டும் என்று ஒரு கடவுள் இருக்க வேண்டும். தந்தை வந்து உருவமற்றவர் அப்படி வச்சுங்க. அப்ப அவரை யாரும் பார்க்க முடியாதுன்னு வர சொல்றார் இயேசு அல்லவா, நான் தான் பார்த்திருக்கேன், வேற யாருமே பார்த்ததில்லை தந்தைன்னு சொல்றார். அது மாதிரி ஒரு நிலையில் இல்லாமல் மனித நிலையில், கடவுளுடைய பிள்ளைகள் நிலையில், அவருடைய சாயல் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த சாயல் அவர் நம்ம எல்லாம் படைப்பதற்கு முன்பாகவே, உலகத்தெல்லாம் படைப்பதற்கு முன்பாகவே இந்த சாயலில் தான் தன்னுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த சாயலில் தன்னை மாற்றிக்கொள்கிறார். அவர்தான் மகனாகிய கடவுள் என்று சொல்கிறோம், சுதனாகிய கடவுள் என்று சொல்கிறோம். இந்த மகன்தான் இயேசு கிறிஸ்து, கடவுளுடைய மகன். இந்த மகனைப் போல் தன்னுடைய பிள்ளைகள் அனைவரும் இருக்க வேண்டும் என்று தந்தையாகிய கடவுள் ஆசைப்படுகிறார். அதனால் அந்த மகன் என்ன செய்ய வேண்டும் என்றால், தத்தெடுப்பதற்கு முன்பு தன்னை மனிதன் என்று காட்ட வேண்டும். அதாவது மனிதன் என்று காட்ட மனிதன் படக்கூடிய அனைத்து அவதிகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவரும் அனுபவித்து, அனுபவித்துனா அனுபவிக்க வேண்டும் என்பதல்ல, அனுபவித்து காட்டினால் அவர் முழு மனிதன் என்று ஏற்றுக்கொள்ளப்படுவார். அதற்கு பதிலாக அவர் தன்னை கடவுள் என்று காட்டிக்கொண்டு புதுமைகள்லாம் செய்து அதிசயங்கள்லாம் செய்து பெரிய பெரிய வல்ல செயல்கள்லாம் செய்து, இந்த மற்ற இதெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா, கடவுள் வருவார், அவதார புருஷன், என்னென்னமோ வித்தையெல்லாம் செய்வார்கள். அதையெல்லாம் இவர் செய்தால் அவர் முழு மனிதனாக இல்லாமல் கடவுளின் அவதாரமாக கடவுளாக வாழ்ந்தார், மனிதனாக வாழவில்லை என்று ஆகிவிடும். மனிதனாக வாழவில்லை என்றால் அவர் வேறு நாம் வேறு, அவர் வேறு இனம் நாம் வேறு இனம் என்று இருவேறு இனமாக பிரிந்து விடுகிறோம். அந்த மாதிரி நாம் வேறு இனம் அவர் வேறு இனம் என்று பிரியாமல் இருக்க வேண்டும் என்றால் நான் படக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் நான் அந்த இடத்துல இருந்தால் என்ன நடந்திருக்குமோ அதே நிலையில் அவரும் வாழ வேண்டும். அவரால் முடியும். ஒரு நொடியில் அந்த சாட் அந்த சிலுவையை மலர் சிலுவையாக மாற்ற முடியும். அதுபோன்று ஒரு அடி அடிச்சா உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அடி உழுந்தது என்று ஒரு புராணத்தில் படிக்கிறோம், இல்ல கதைகளில் பார்க்கிறோம். அதுபோன்று இவர்களால் செய்ய முடியும். ஒரு சாட்டையால் ஒரு அடி அடிக்கிறா இயேசுவ, அதன் வழி அங்கு நின்ற ஒவ்வொருவர் மீதும் அதை ஆமோதித்து ஆதரித்து நின்ற ஒவ்வொரு மீதும் அந்த வழி வரும் அளவுக்கு அவரால் செய்ய முடியும். அடுத்த அடி அதை அடிக்க முடியாது. கொட்டுட்டு யார்தான் சொல்றான், அந்த கொட்டின் வழி அந்த கொட்டியவனுக்கு வலுவாக வர வைத்து அவனையே ஆ என்று கத்த வைத்து கண்டறிய முடியும். இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம். ஆனால் அவருக்கு பெரிய விஷயமான சாதனை எது என்றால், இதையெல்லாம் செய்யாமல் மனிதனாகவே வாழ்ந்து காட்ட வேண்டும். பொறுமையா எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு இறுதி வரை, இறுதி வரைனா சாகும் வரை. ஏன் சாக வேண்டும்? மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் என்பதால் அவர் சாக வேண்டும். அப்படி எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு ஒரு புதுமையும் அந்த இடத்தில் செய்து விடாமல் ஒரு முழு மனிதனாக இறந்தால்தான் நமக்கு உறவு கொடுக்க முடியும்.